நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது மேற்கு வங்க மாநிலத்தின் நிலப்பகுதிகளில் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது இதை நம்ம ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவோம். ஆங்கிலத்தில் இந்த படிநிலையை நம்ம well marked low pressure area அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுழற்சி தற்பொழுது மேற்கு வங்க மாநிலத்தின் நிலப்பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்கிறதுனால அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சரி, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி, மேற்கு வங்க மாநிலத்தில் கனமழை முதல் மிக கனத்த மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே சமயம் வங்கதேசத்திலும் பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளே இருக்கிறது. அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை தான் நம்ம வந்து உற்று நோக்கிறோம். இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் மேற்கு வங்க மாநிலத்திலேயோ அல்லது ஒடிசாவிலேயோ சுழற்சிகள் உருவாகுவது என்பது, அல்லது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் உருவாகி அந்த நிலப்பகுதிகளை அடைந்து அதன் பிறகு அது மேற்கு திசையில் அல்லது வடமேற்கு திசையில் நகரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இப்பொழுது இந்த சுழற்சியினுடைய நகர்வு என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு, குறிப்பாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் முதல் ஒரு முப்பத்தாறு மணி நேரத்திற்கு வட வடகிழக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரெடிக்ஷன் நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரியான அந்த நகர்வுங்கிறது வந்து ஒரு நார்மலான நகர்வு கிடையாது. மேபி அது அடுத்த ஒரு முப்பத்தாறு மணி நேரத்தில் அது அதனுடைய நகரும் திசையை மாற்றிக்கொண்டு மீண்டும் வடமேற்கு திசையில் அது வந்து நகரம் முற்படலாம். அப்படி தான் வந்து இருக்கணும். அப்படி நகர்ந்தால் தான் அது வந்து ஒரு பாசிபிளான ஒரு நகர்வாகவும் நம்மளால் வந்து கருதப்படும் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனில். ஸோ அந்த காலகட்டத்தில் அது வந்து இப்போ வட வடகிழக்கு திசையில் நகர்றதுனால நமக்கு மேற்கு மாநிலங்களில் சாரி கிழக்கு மா மாநிலங்களில் பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதே சமயம் அது வடமேற்கு திசை நகர்வு எடுக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் நமக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழையெல்லாம் பதிவாகும். அலகாபாத் மாதிரியான இடங்கள்லாம் அதில் வந்து அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மத்திய பிரதேச மாநிலத்திலும் குவாலியர் மாதிரியான பகுதிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அதிக பயனை வந்து அடையும். ஏன்னா மான்சூன் ஆக்சிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, நேற்று இன்னொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியையும் நம்ம வந்து மகாராஷ்டிர மாநிலம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தில் பார்த்துருந்தோம். அந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா வீக்கனாக இருக்கிறது தெரியுது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், குஜராத் மாநில பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து இருக்குது. சில இடங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய நிலையும் வந்து இருக்கலாம். அதே சமயம் அந்த சுழற்சி வந்து தற்சமயம் நம்ம ராஜஸ்தான் மாநிலத்தில் கீழடுக்கில் தென்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. ஜெய்ப்பூர் கோட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அது வந்து தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்குது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். ஸோ குவாலியர் மற்றும் ஜெய்ப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது.
இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள், தமிழ் நண்பர்கள் கேட்டுக்கொண்டு இருப்பாங்களான்னு கேட்டிங்கனாக்கா அது எனக்கு தெரியல. பட் ஆனால் சில பேர் எனக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்திற்கு நம்ம குஜராத் மாநிலத்தில் சமீபத்தில் சில நிகழ்வுகளை நான் வந்து பகிரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு சில தகவல்களை வந்து தெரிவித்திருந்திருந்தாங்க. உங்களுடைய அந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுடைய அந்த வானிலை அறிக்கை என்பது நீங்கள் வந்து தொடர்ந்து எங்கள் பகுதிகளுக்கும் நீங்கள் வானிலை அறிக்கை சொல்லுங்கள், நாங்கள் தமிழில் கேட்டுப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக மட்டும் இதை நான் வந்து பகிரல. இப்போ இருவேறு சுழற்சிகள் இருக்கு இல்லையா, அதாவது அதுவும் ஒரு ரீசன். அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அது பயனாக வந்து அமையும். இப்போ உங்கள் நண்பர்களே அங்கே இருக்கலாம், அதனால அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக வந்து இருக்கலாம். உதய்பூர், கோட்டா மாதிரியான இடங்களில் கூட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வலுவான மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிகழ்வு இருக்குது இல்லையா, ஸோ இதனால் நமக்கு என்ன ஒரு இம்பேக்ட் இருக்குன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது குறைந்து விட்டது. இந்த இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழையில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மழை வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அது ஓப்பனாகவே நம்ம வந்து சொல்கிறோம், ஒத்துக்கிறோம். இதை விட நம்ம அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சிலேயே கிட்டத்தட்ட எண்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை, எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை. அப்படி நம்ம பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பட்டு நேற்று முன்தினம் எப்படி மழை பதிவாகி இருந்தது, இரநூறு இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு, அதாவது இரநூத்தி ஏழு பதிவாகி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு, அதற்கு அதற்கு முன்னது முன்னதாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூன்று. ஸோ அந்த மழை அளவுகளுடன்லாம் ஒப்பிடும் பொழுது இப்போ இந்த மழை அளவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கம்பேரிட்டிவாக கம்மி தான். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மட்டும் கிடையாது, அப்கமிங் டேஸில் கேரளாவில் கொஞ்ச நாள் வந்து மழையின் தீவிரத்தன்மை என்பது எதிர்பார்த்த அளவிற்கு இருக்க போவது கிடையாது. தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் இது வந்து பொருந்தும். ஸோ இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா கீழடுக்கில் வீசக்கூடிய அந்த ஜெட் ஸ்ட்ரீம்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மான்சூன் ஜெட் ஸ்ட்ரீம்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை லோவர் லெவல் ஜெட்டுன்னு சொல்லலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சுழற்சி இருக்குது இல்லையா, ரெண்டு சுழற்சின்னு சொல்ல முடியாது. குறிப்பாக இந்த ராஜஸ்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியினால மும்பை மாநகருக்கு அதிக பலனை வழங்கி கொண்டிருக்கிறது, மகாராஷ்டிர மாநிலத்திற்கு அதிக பலனை வழங்கி கொண்டிருக்கிறது, குஜராத் மாநிலத்தினுடைய தெற்கு கடலோர மாவட்டங்கள் சூரத், அதே போல் வடடோரா மாதிரியான இடங்களெல்லாம் அதிக பலனை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அடைய இருக்கிறது. மும்பை நாசிக் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பால்கர் மாதிரியான பகுதிகளில், மும்பை பூனே இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். அது பதிவாகிறது நல்லது இந்த காலகட்டத்தில். மங்களூர், கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பட் கேரளாவில் உங்களுக்கு வந்து மழையின் தீவிரத்தன்மையானது குறைந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து நிதர்சனமாக ஒத்துக்கிறோம். மழையே பதிவாகாதுன்னு கிடையாது. இப்போ இங்கே நமக்கு மான்சூன் இருக்கும்போது கூட நார்த் ஈஸ்ட் மான்சூனில் கூட திடீர்னு மழை வந்து பதிவாகும். ஆனால் வந்து ஒரு ஆக்டிவாக இல்லை, அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து ஒரு ஆக்டிவ் கிடையாது, இது வந்து ஒரு தீவிரமடைந்த நிலை கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அங்குமிங்குமாக மழை பதிவாகுவதும் அதெல்லாம் வந்து வாடிக்கை தான். நேற்றே நம்ம வெப்பச்சலன மழை எதிர்பார்த்திருந்தோம், நேற்று பதிவாகலை. அப்போ இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொஞ்சம் ரைஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நான் சொல்ல வர்றது. நேற்று நம்ம எதிர்பார்த்து சில இடங்களில் மழை பதிவாகலைனாக்கா இன்றைக்கி அந்த பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சேலம் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளாக இருக்கட்டும், ஈரோடு சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், கொல்லிமலை மாதிரியான இடங்கள், தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். திருவண்ணாமலை பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில், மதுரை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், சிவகங்கை மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், டெல்டாவின் சில இடங்களில் கூட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். சென்னை மாநகரை நம்ம லிஸ்ட்டில் வைப்போம். அதுக்கு என்றைக்குமே ஒரு பெனிஃபிட் இருக்குது. இன்றைக்கி அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. ஸோ வெதர் மாடல்ஸில் காட்டலங்கிறதுக்காக அந்த பாசிபிலிட்டிஸை நீங்கள் ஓரம் கட்டாதீங்க, அதையும் எடுத்து முன்னாடி வைங்க. அது மேபி ஒர்க் அவுட் ஆகலாம். ஸோ இதுதான் இப்போ நம்ம இலங்கையின் நிலவரத்தை பொறுத்தவரையில் இலங்கையில் காற்று வந்து ஊடுருவுது, பட் இருந்தாலும் வீக்காக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களுக்கு கூட மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாளைக்கெல்லாம் என்ன பெட்டராகவே இருக்கும். இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களில், தென்கிழக்கு மாகாணங்கள்லேயே சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரம் எப்பொழுது அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அடுத்த சுழற்சி உருவாகணும், அதுவும் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளால் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டினுடைய வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவக்காற்று, அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. ஸோ டெல்லி மாதிரியான இடங்களில் கூட நம்ம இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பையும் முன்வைக்கிறோம். அப்புறம் இமயமலை அடிவார பகுதிகளை மான்சூன் ஆக்சிஸ் ரீச் பண்ண பிறகு நமக்கு பிரேக் மான்சூன் வரும். அந்த காலகட்டத்தில் நமக்கு வெப்பச்சலன மழை நன்றாகவே பதிவாகும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இதுதான். ஸோ கண்டிஷன் நமக்கான மான்சூன் வெஸ்டர்லீஸ் வந்து வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து பகிர்ந்துக்கிறோம். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், போத்தி மூன்று நீலகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். இவை போக பிரையார் எஸ்டேட் அங்கே இருபத்தைந்து மில்லிமீட்டர் நீலகிரி மாவட்ட பகுதி, மாஞ்சோலை நெல்லை மாவட்ட பகுதி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பெரியார் அணை இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், தேக்கடி இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், அதே போல் கூடலூர் பய பஜாரில் இருபது மில்லிமீட்டர். இவை தவிர்த்து அடவிநயினார் கோயில் அணை, அப்பர் கூடலூர், பார்வோட், பாபநாசம், குண்டார் அணை, பொள்ளாச்சியில் கூட பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஆனைமலையில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. லிஸ்ட் இருக்குது, அது பெருசாக போயிட்டே இருக்கும். பட் நம்ம சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்ன கேள்விகளை முன்வைத்திருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துவிட்டு அதற்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். ஸோ அந்த விளக்கங்கள் வழங்குறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து, நண்பர் இமானுவேல் சார், நண்பர் இமானுவேல் சார் வணக்கம். நான் இப்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து கேரளா மாநிலம் ஆழப்புழாவில் மூன்று நாட்கள் ட்ரைனிங்கில் இருக்கிறேன். இங்கு நல்ல மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ மழை வந்து பதிவாகுது கேரளாவில், அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழையானது பதிவாகுது. பட் இது வந்து ஒரு ஆக்டிவான கண்டிஷனானு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஆக்டிவான கண்டிஷனாக இல்லை, அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அது எக்ஸ்ட்ரீமாக போகலை அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து பகிர்ந்துக்கிறோம். பட் உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஆலப்புழாவில் மழை பதிவாகுதுங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சகோ, தருமபுரி மாவட்டத்தில் மாலை நான்கு மணி வாக்கில் தெற்கு பகுதியான தொப்பூர் மற்றும் சில இடங்களில் இடியுடன் சற்று மிதமான மழை ஒன்றரை மணி நேரம் பதிவானது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் அப்போ நண்பர்கள் தெரியப்படுத்துகிறாங்க பாருங்கள். வெப்பச்சலன மழை ஒரு இடத்துல பதிவாகி இருக்குது தருமபுரி மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் தொப்பூர் அருகில் அப்படிங்கும் போது இது வந்து நமக்கு ரெயின்ஃபால் டேட்டாவில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு நண்பர் வந்து இந்த தகவலை நமக்கு தெரியப்படுத்துகிறாரு. நம்ம ஒருவேளை அந்த நேரத்தில் ரேடார் இமேஜஸை பார்த்துருந்தா மேபி ஸ்டாம் இருக்கிறத நம்ம வந்து இது பண்ணலாம். பட் மழை மானிங்கிறது வந்து எல்லா இடங்களிலும் இங்கே இல்லாததுனால நமக்கு சில இடங்களில் வெப்பச்சலன மழை பதிவாக இருப்பது தெரிய வராமலேயே போய்விடுகிறது. ஸோ அந்த வகையில் இந்த நண்பர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நேற்றே சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாக இருக்கிறது. அதில் அந்த பகுதியும் அடக்கம், அந்த பகுதியும் அடங்கும். தொப்பூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள், தெற்கு பகுதியான தொப்பூர், தொப்பூர்னே ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காரு. தொப்பூர்லேயே மழையானது பதிவாக இருக்கிறது. நன்றி நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய தெரியப்படுத்தல்களை நீங்கள் நம்ம நம்ம நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்டு தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. முனியப்பன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் நண்பா, அவலூர்பேட்டை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு எப்போது உள்ளது? இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் இன்னும் அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகலாம். முனியப்பன் வணக்கம் நண்பா, அவலூர்பேட்டை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு எப்போது உள்ளது? சொல்லியிருக்கிறேன் ப்ரோ, உங்களுக்கு பதில் வந்து வழங்கிட்டேன். இனிமேல் வந்து வெப்பச்சலன மழை தமிழகத்தில் அங்குமிகமாக உட்பகுதிகளில் பதிவாகும். ராமசாமி ம் பிரதர் ஆ ம் தான் சொல்லியிருக்காரு அவரும். நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. சிவபிரகதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி கிழக்கு வெள்ளி அணைக்கு மேற்கு பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டு ஒரு துளி கூட மழை பெய்யவில்லை ஐயா. கடுமையான வறட்சி நிலவுகிறது, குடிநீர் கூட இல்லை. இந்த முறை மழை வரும் வாய்ப்பு உள்ளதா ஐயா அப்படிங்கிறத ஒரு கேள்வியை நம்மள்ட்ட முன் வச்சிருக்கிறாரு. நம்புவோம், நம்பிக்கையோட காத்திருப்போம். வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்க முடியும். ஓரளவிற்கு கணிசமான மழை என்பது அந்த பகுதிகளுக்கு. அப்போ நம்ம காத்திருக்கணும். இப்போ மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைய தொடங்கி இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லைன்னா கூட நமக்கு கொஞ்சம் மாதம் நீங்கள் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்தில் எப்படி இருந்தாலும் மேற்கு திசை காற்று வீரியம் குறைந்து கிழக்கு திசை காற்று வீரியம் அதிகரிக்க தான் போகுது. ஸோ அந்த நேரத்தில் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடில் மேபி ஓரளவிற்கு கணிசமான மழை பதிவாகலாம். ஸோ என்ன பண்ணுறது, நம்ம இப்படி தான் இயற்கையை அணுக வேண்டியதாக இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்க நமது பக்கத்துடன். நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். பழனி பல பால் பாண்டி பால் பாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிலக்கோட்டை எப்போ சார் ரெயின் அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் சரி, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சரி, அங்கும் இங்குமாக சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள், மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையுடன் காத்திருப்போம். மகாலிங்கம் சார் வணக்கம், தாராபுரம் மழை வாய்ப்பு உள்ளதா? இல்லை ப்ரோ, பெரிய அளவுக்கு மழை வாய்ப்பு இல்லை. ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது மான்சூன். இந்த மான்சூன் வின்ஸ் அந்த அளவுக்கு பெனட்ரேட் ஆகலை. அண்டு மான்சூன் இல்லைன்னா வெப்பச்சலன மழை பதிவாகுமா நீங்கள் கேட்டிங்கன்னா, அது தாராபுரம் பகுதிகளை பொறுத்தவரையில் அதனுடைய அமைப்பு என்பது வந்து வேறு. அந்த பாலக்காடு கணவாயில் இருக்கக்கூடிய பகுதிகள் சில நேரங்களில் பதிவாகலாம். பட் நமக்கான காலகட்டம் என்பது இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியம் முற்றிலுமாக குறையும் இல்லையா? அந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது தாராபுரம் மாதிரியான பகுதிகளுக்கு ஓரளவிற்கு நல்ல பலனை வழங்க வாய்ப்புகள் என்பது இருக்கும். மணி எஸ் ஒய்ஏபி மிரட்டுநிலை பகுதிக்கு மழை வாய்ப்பு உண்டா? தெரியப்படுத்துங்கள் தம்பி. இல்லை, வெயில் அதிகமாக இருக்குமா தம்பி? வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது தான் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகளும் உருவாகும். நம்ம அதர் எண்டில் இருக்கோம். நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிழக்கு பகுதிகளில் இருக்கோம். இது தென்மேற்கு பருவமழை காலகட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது சாதகத்தன்மை மிக்க அமைப்பு வந்தால் தான் மழை பதிவாகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் தீரணும். மழை வாய்ப்பானா இருக்குது. Akila Jerry six nine three one bro Ennore heat wave கண்டிஷன்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இங்கேயும் வெப்பநிலை அதிகமாக தான் இருக்குது குரோம்பேட்லேயும். ஸோ தெற்கு பகுதிகளிலையும் வெப்பநிலை கூடுதலாக தான் இருக்குது, வடக்கு பகுதிகளிலையும் கூடுதலாக தான் இருக்குது. நேற்று எதிர்பார்த்திருந்தோம், நேற்று அந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கும் போது இன்றைக்கி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கண்டிஷன் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. எனிவே இனி வரக்கூடிய நாட்களில் எப்படியும் வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் உருவாகும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். த பிரபு ஸ்டூடியோ அப்படிங்கிற நண்பர் வந்து thank you for your valuable information சார்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. அவர் இன்னொரு கேள்வியும் வச்சிருக்காரு. கோவை தெற்கு பகுதியில் தொடர்ந்து இன்று காலை முதல் வேகமாக காற்று சாரல் மழை அப்படிங்கிறத நேற்று பகிர்ந்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. வங்கக்கடலில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வங்கக்கடலில் என்ன ப்ரோ? வங்கக்கடலில் சுழற்சி வந்து உருவாகும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில், அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் உருவாகி நிலப்பகுதிகளை அடைந்து அது மேற்கு நோக்கி நகர்ந்து செல்லும். அப்போ தான் இங்கே காற்றின் வீரியம் அதிகரிக்கும். பட் இப்போ இருக்கிற இந்த சூழல் அமைப்பு என்பது மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு சாதகமாக இருக்கிறது, வடக்கு கர்நாடக மாநிலத்திற்கு சாதகமாக இருக்கிறது. அங்கே வந்து எதிர்பார்த்த அளவிற்கான மழை கிடைக்கிறது. கேரளாவில் எதிர்பார்த்த அளவிற்கான மழை கிடைக்கல அப்படிங்கிறத இங்கே நம்ம பகிர்ந்துக்கிறோம். இதுவரையில் மேபி கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் இந்த நிலை வந்து மாறலாம். இப்போதைக்கு இதுதான் நிலையாக இருக்கிறது. இதை நம்ம வந்து உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறோம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் மற்றும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல தகவல்களை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.